வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய குறள் அறத்துப்பாலில் வரும், கடவுள் வாழ்த்தில் வரும் குறள் எண் பத்து. குறள்: பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். பொருள், இந்த குறளிற்கு பொருள், இந்த உலகில் இந்த வாழ்வை சிறப்பாக வாழ விரும்புபவர்கள் நல்ல தலைவர் தலைவர்களுடைய கொள்கையை பின்பற்றி நடக்க வேண்டும். அவ்வாறு நடக்காமல் விட்டால் அவர்கள் இந்த வாழ்வை சிறப்பாக வாழ இயலாது. இதுதாங்க இந்த குறளுடைய விளக்கம். Now there is an English version of this Kural translation. See, those who wants to live their life smoothly, easily and effectively, they shall follow the footsteps of good and kind leader. Thank you very much.